வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்று சஷ்டி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு உண்டாகும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள், தாமதம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் உண்டாகும். மகர ராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு திறமைகளை காட்டக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.